வணக்கம் நண்பர்களே, இன்று நாம பார்க்க போற கோவில் குக்கே சுப்பிரமணியர் கோவில். கர்நாடகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் அடியில் பசுமையான காடுகளால் சூழப்பட்ட புனித ஸ்தலம்தான் குக்கே சுப்பிரமணியர் கோவில். இந்த கோவில் தட்சிண கன்னட மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவில் மூலவர் முருகர். முருகர் தலை மீது 5 தலை நாகருடன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். புராண கதைகளின்படி அசுரர்களை போரில் வென்ற பின்பு சுப்பிரமணிய சுவாமி குமாரமலையில் தங்கினார். அதே சமயம் நாகராஜா வாசுகி கருடனிடமிருந்து தப்பி இங்குள்ள பிளத்வார குகையில் தஞ்சமடைந்தார். அவரின் பக்தியை கண்டு மகிழ்ந்த சுப்பிரமணியர் எப்போதும் தன்னுடன் இருப்பதாக அருள் புரிந்தார். அதனால்தான் இந்த கோவிலில் சுப்பிரமணியருடன் பாம்புகளின் அரசனான வாசுகியும் இணைந்து வழிபடப்படுகிறார். குக்கே சுப்பிரமணியர் கோவிலின் சிறப்பு என்னவென்றால் பரசுராமர் உருவாக்கிய 7 முக்தி ஸ்தலங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த கோவில் கர்நாடகாவில் உள்ள முருகன் வழிபாட்டு தலங்களில் மிகவும் பிரபலமானது. பல யுகம் கண்ட கோவிலாக இத்தலம் விளங்குகிறது. கோவிலின் மிகப்பெரிய சிறப்பு கருட ஸ்தம்பம். வெள்ளியால் போர்த்தப்பட்ட அந்த தூண் வாசுகியின் நச்சு மூச்சிலிருந்து பக்தர்களை காக்கிறது என்று நம்பப்படுகிறது. அதனால்தான் இந்த கோவில் சர்ப்பதோஷ நிவாரணத்திற்கு பிரபலமானது. இங்கு நாகப்பிரதிஷ்டை, சர்ப்ப சம்ஸ்காரா போன்ற சிறப்பு பூஜைகள் நடக்கின்றன. முருகப்பெருமான் அசுரர்களை அழித்த பின்பு தனது வேலில் படிந்திருந்த ரத்தத்தை கழுவை கோவில் அருகே ஓடும் குமாரதாரா நதிக்கு வந்தார் என தலபுராணம் கூறுகிறது. பக்தர்கள் கோவிலுக்கு செல்வதற்கு முன் கோயிலுக்கு அருகே ஓடும் குமாரதாரா என்னும் நதியில் புனித நீராடிவிட்டு கோயிலுக்கு செல்வார்கள். பாம்புகளின் அருள், சுப்பிரமணியரின் சக்தி, பக்தர்களின் நம்பிக்கை இவை அனைத்தும் சங்கமிக்கும் புனித ஸ்தலம்தான் குக்கே சுப்பிரமணியர் கோவில். சர்ப்பதோஷம் நீக்கும் சக்தி வாய்ந்த தலம் குக்கே சுப்பிரமணியர் கோவில். அது மட்டுமின்றி குழந்தை பாக்கியம், மன அமைதி வேண்டும் என்று யார் நினைத்தாலும் அவர்கள் தவறாமல் இங்கு வந்து தரிசனம் செய்கிறார்கள். அப்படியானால் நண்பர்களே, ஒரு முறை குக்கே சுப்பிரமணியரை தரிசிக்க வாய்ப்பு கிடைத்தால் சென்று வாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு நிமிடம் மனதார ஓம் முருகா என்று கமெண்ட் செய்யவும். இது போன்ற டெம்பிள் ஸ்டோரிஸ் கேட்க எனது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவும்.